அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஔவையாருடைய தனிப்பாடல்கள் தான் பார்க்க போறோம். போன பாடல்லையே சோழனுக்கும் ஔவையாருக்கும் நடந்த சண்டை எப்படி முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம். கம்பருடைய நிலைமை என்ன ஆச்சு அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்த பாடல மொத்தமா வித்தியாசமான ஒரு காட்சி. வாங்க இந்த பாடலை பார்க்கலாம். முதல்ல இந்த பாடலுடைய சூழல் எப்படின்னா, ஒரு குறவன், அந்த குறவனுக்கு ரெண்டு மனைவிகள், சரியா? மூத்த மனைவிக்கு குழந்தை இல்லை, அதனால அவங்க ரெண்டாவதா வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இரண்டாவது மனைவி வந்து ஒரு சதிகாரி. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த குறவன் வந்து ஆசை ஆசையா வளர்த்த ஒரு பலாமரம் இருந்தது. அதை ஒவ்வொரு நாளும் அவன் பார்ப்பான். அதோடைய ஒவ்வொரு பிஞ்சு அது பிடிச்சாலும் அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த பலா மரத்தை இந்த இளையவள் என்ன செஞ்சான்னா, தன்னுடைய கணவனும் மூத்தவளும் இல்லாத நேரமா பார்த்து வெட்டிட்டு, அதை மூத்தவள் தான் வெட்டினா அப்படின்னு சொல்லிட்டு கணவன் வந்தோன்னே அவன் மேல பழிய போட்டுட்டான். இந்த குறவனுக்கும் அது தெரியல, இவதான் வெட்டிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து பயங்கரமா போட்டு அடிக்கிறான். இந்த செய்தி வந்து ஔவையாருக்கு தெரிஞ்சுது. ஔவையார் வந்து உடனே வராங்க. ஏன்பா இப்படி வந்து போட்டு அடிக்கிற அப்படின்னு கேட்டோன்னா, இப்படி ஆசை ஆசையா வளர்த்த பலா மரத்தை இந்த பொண்ணு வந்து வெட்டிட்டா, இவளை நான் கொல்லாம விடமாட்டேன்னு சொல்றாங்க. ஔவையார் கேட்குறாங்க, அப்போ இந்த பொண்ணை கொன்னுட்டா உனக்கு பலாமரம் வந்து வந்துருமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே குறவன் கேட்குறான், இவளை கொல்லாம விட்டுட்டா மட்டும் பலாமரம் வந்துருமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஔவையார் சொல்றாங்க, ஆமா இவளை கொல்லாம விட்டுட்டா பலாமரம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு குறவன் வந்து திகைச்சு நிற்கிறான். என்னது இவளை கொல்லாம விட்டா பலாமரம் வந்துருமா, அதாவது வெட்டுனா பலாமரம் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆச்சரியத்துல நிற்கிறான். ஔவையார் இந்த நேரத்துல ஒரு பாடல் பாடுறாங்க. பாடலை கவனிங்க. கூரிய வாளால் குறைப்பட்ட கூன்பலா ஓர் இலையாய் கொம்பாய் உயர்மரமாய் சீரிய வண்டு போர் கொட்டையாய் வன்காயாய் பின் பழமாய் பண்டு போல் நிற்க பணி அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டிட்டு ஒரு பாடல் பாடுறதா இந்த தனிப்பாடல் இருக்கு. கூரிய வாளால் குறைப்பட்ட கூன்பலா, அதாவது வாளால வெட்டி எறியப்பட்ட அந்த கூன்பலா ஓர் இலையாய், முதல்ல ஓர் இலையா வரட்டும், அதுக்கப்புறம் ஒரு கொம்பா வரட்டும், ஒரு மரமா எழும்பட்டும், வண்டு போல பெரிய பெரிய கொட்டைகளுடையதா இருக்கட்டும், ஒரு வன் காய், ஒரு பெரிய காய் வரட்டும், அந்த காய் பின்னாடி பழுக்கட்டும், இது இதுக்கு முன்னாடி எப்படி நின்னதோ அது மாதிரியே நிற்க பணி அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டினதும் அதே போல அந்த பழம் வந்து வந்தது போல இந்த தனிப்பாடல் வந்து அமையுது. இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த பாடல்களை அடுத்தடுத்த அனுபவங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.